ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் ஞானலிங்கேச்சுறர் திருக்கோயில் கொடியேற்றத்துக்கு போயிருந்த நாங்கள். பூஜைகள் வந்து சிறப்பாக நடைபெற்றது. அதோட அங்கே பக்தி பாடல் சீடியும் வெளியிட்டிருந்தவை. அதில் இருந்து சில பாடல்களும் பாடியிருந்தவைகள். அதையும் நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
திருமுறை ஓங்கி ஒலிக்கும் தலம் ஞான ஞான லிங்கேச்சுரம் தன்னில் அமர்ந்தோனே பெயர் அமர்ந்தோனே சித்தர் இனம் வேண்டி தொழுதிடும் தலம்.
என்று நாங்கள் நம்புகிறோம். அங்கே ஒரு மீண்டும் ஒரு உற்சாகமான கரவொலிகளோடு அம்பிகையை எண்ணி ஞானலிங்கேஸ்வரர் பெருமானுடைய சன்னிதானம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அம்மா உன் கருணைக்கு நிகரேதம்மா, நீ இல்லாமல் எனக்கு வாழ்வே.
சபைதனிலே என்னை ஏற்றி வைத்தாய் என்று தொடங்குகின்ற ஒரு பாடலை இந்த ஞானலிங்கேஸ்வரர் பெருமானுடைய சூழலிலே வாழுகின்ற பிள்ளை, ஞானலிங்கேஸ்வரர் பெருமானுடைய இந்த மண்டபத்திலே சின்ன வயசிலிருந்து தவழ்ந்து கொண்டிருக்கின்ற பிள்ளை முதல் முதலாக தன்னுடைய குரலினாலே ஒரு பாடலை பாடியிருக்கிறார். இந்த சுவிஸ் மண்ணிலே தனக்கான ஒரு அடையாளத்தை நிறுவுவதற்கு வெற்றி படிகளை ஏறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடகி செல்வி சஸ்மினி தவக்குமாரன் அவர்கள். அவருக்காக அந்த முதல் பாடலிலே இன்பவரன் ஐயா தொடுத்திருக்கிற வரிகள் சபைதனிலே என்னை ஏற்றி வைத்தாய். எனவே அந்த ஞானலிங்கேஸ்வரர் பெருமானுடைய திருவருளினாலே சஸ்மினி தொடர்ந்து பல பாடல்களை தர வேண்டும் என்று எல்லோருடைய மனங்களும் ஒரு கணம் கைதட்டி வாழ்த்து சொல்ல வேண்டும். சபைதனில் என்னை ஏற்றி வைத்தாய் என்று இப்பொழுது சஸ்மினி பாடுகிறார்.
ஏற்றி வைத்தான் சபைதனிலே, ஏற்றி வைத்தான் சபைதனிலே. குருவாயே எந்தன் துணையாகி ஏற்றி வைத்தான் சபைதனிலே. என் தமிழ் தந்தனை பாட வைத்தான், ஞானனை தன்னை ஏற்றி வைத்தான்.
இப்பொழுது அந்த பாடல் அடங்கிய விரலியிலே, அதாவது யூஎஸ்பியிலே உங்களுக்காக வழங்கப்பட இருக்கிறது. அது உங்களுடைய அன்பு மிகுந்த பெறுமதியை கொடுத்து பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த நிதியாவும் ஆலய திருப்பணிக்காக வழங்கப்படும். இப்பொழுது அங்கே விரும்புபவர்கள் அதுக்குரிய பெறுமதியை பெறுமதி நிர்ணயிக்கப்படவில்லை. ஏனென்றால் அது பெறுமதி இல்லாத மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அந்த வகையிலே உங்களால் முடிந்த காணிக்கையை கொடுத்து பெற்றுக்கொள்ளுங்கள். அது சிவனுடைய திருப்பணிக்காக பயன்படுத்தப்படும். இப்பொழுது அந்த விரலை வழங்குகின்றார்கள் சிவனடியில் வைத்து. எனவே அவர்கள் நிற்கிற பொழுது அந்த வாழ்த்துரையை வழங்கினால் நன்றாக இருக்கும் என்று சொல்லி, வாழ்க்கையில் மட்டுமல்ல, எழுத்தில் மட்டுமல்ல, யாவற்றிலும் தமிழ் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு அற்புதமான தமிழ் காவலன் வள்ளுவர் தந்த பொதுமறைக்கு அப்பால் வள்ளுவருடைய திருநாமத்திலே Bern மாநகரிலே வள்ளுவர் என்கிற தமிழ் பள்ளியை உருவாக்கி பல மாணவர்களை உருவாக்கி இருக்கக்கூடிய உருவாக்கி கொண்டிருக்கின்ற தமிழ் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற பூநகரி ஊரான் பொன்னம்பலம் முருகவேல் ஐயா அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்க இருக்கிறார். அந்த பிள்ளைகளுக்கும் இந்த ஆரணி படைப்பகம் உண்மையிலே எங்களுடைய அன்பான வரவேற்புகளோடு அவரை வரவேற்றுக் கொள்கிறோம்.
இறைவனை பாடி இங்கே உங்கள் முன் தந்திருக்கின்றார்கள் ஆரணி படைப்பகத்தினர். அந்த ஆரணி படைப்பகம் சுவிட்சர்லாந்திலே இந்த தலைநகரிலே தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கின்றது. அந்த ஆரணி படைப்பகத்திற்குரியவர் அன்புக்குரிய இன்பம் அருளையா அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து, இந்த கோவிலின் அர்ச்சுனையராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அர்ச்சனையர்களுக்கும் இங்கே முன் அமர்ந்திருக்கின்ற இந்த நிழல் திரட்டிலே தன்னுடைய முன்னோட்டமாக ஒரு தொகுப்பு வாழ்த்துரையை கொடுத்து ஒவ்வொரு பாட்டுக்கும் கொடுத்திருக்கின்ற சசி ஐயா அவர்களுக்கும் வணக்கத்தை கூறி, கவிதரன் என்று சுவிட்சர்லாந்திலே தமிழ் புலவராக எல்லா மேடைகளிலும் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற கவிதரன் அவர்களுக்கும் வணக்கத்தினை தெரிவித்து, மற்றும் ஜோகனையா போன்ற பெரியவர்களுக்கும் இந்த இசைப்பாடல் வெளியீட்டிலே இசைக்குரியவராக பேர்னிலே சுவிட்சர்லாந்திலே திகழ்ந்து கொண்டிருக்கின்ற பவா அன்னை சண்முகராஜா அவர்களுக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இங்கே அடியவர்களாக இந்த ஆலய வீதியிலே அமர்ந்திருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இங்கே இன்று தங்களுடைய குரலாலே தமிழாலே இந்த தரணியிலே சிறப்பு பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பாடகர்களுக்கும் என்னுடைய தலை தாழ்த்திய வணக்கத்தினை கூறிக்கொண்டு என்னை வாழ்த்த கூறியமைக்கு நன்றி, வாய்ப்பு தெரிவித்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து சில கருத்துக்களை கூறி வாழ்த்தி உங்களிடமிருந்து நான் விடைபெறுவேன். இங்கே ஆரணி வலைப்பகத்தின் முக்கியத்துவம் என்னவென்றால், நாங்கள் கீழடியை சிந்தித்தால் தெரியும். எல்லோரும் நாங்கள் படித்திருக்கின்றோம் இயல், இசை, நாடகம். ஆனால் ஆய்வுகளின்படி நல்ல நுணுகி பார்த்தால் நாடகம்.
இந்த கலைஞர்கள் அன்போடும் மதிப்போடும் ஞானலிங்கேஸ்வர பெருமானுடைய திருவருள் வேண்டி அதனுடைய வணக்கத்திற்குரிய ஐயா சசிகுமார் அவர்கள் இப்பொழுது அவர்களை வாழ்த்தேற்றி மதிப்பு செய்கிறார். அதற்கு முன்னதாக இந்த என்னப்பன் அல்லவா இந்த இருவட்டினை சிறந்த முறையிலே வாழ்த்துரைத்து வாழ்த்தியிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய தமிழாசான் முருகன் அவர்கள் மதிப்பளிக்கப்படுகிறார். வாருங்கள். உண்மையிலே முகப்புத்தகத்திலும் சரி, எந்த வலைத்தளத்திலும் சரி, சுவர்த்தளத்திலும் சரி, தமிழின் எழுத்துக்கள் பிழை கண்டால் உடனடியாக கொதித்தெழுகின்ற தமிழ் புரட்சியாளர் எங்களுடைய முருகன் ஐயா. நானும் பல தடவை அந்த புரட்சி கொதிப்புக்குள்ளே அடிபட்டிருக்கிறேன். அந்த வகையிலே எழுத்திலும் தமிழ் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு புரட்சியாளர் தமிழ் காவலர் முருகன் ஐயா. உங்களுடைய பணியும் வாழ்க வளர்க என்று வாழ்த்துகிறோம். இப்பொழுது அன்புக்குரிய எங்களுடைய குழந்தைகள் மதிப்பளிக்கப்படுகிறார்கள். முதலிலே எங்களுடைய தெய்வீக பாவலன், தெய்வீக பக்தன், அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சிறியன் அவர்கள் ஐயா அவர்களால் மதிப்பளி. தொடர்ந்து தர்ணிகா பிரதீப் குமார், இனிமையான குரல் வளக்காரி, ஆனால் சரியான பூப்பிடித்த பாடகி. ஆனால் இனி தொடர்ந்து வர வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து சஸ்மினி அவர்கள் பெருமானுடைய சன்னிதானத்திலே பாடியிருக்கக்கூடிய முதல் குழந்தை, எதிர்காலத்திலே சிறந்த பாடகியாக, சிறந்த பாட்டுகளை தரக்கூடிய பாடகியாக வலம் வர வேண்டும் என்று மிகவும் அன்பாக வாழ்த்துகிறோம்.
பெருமானின் இறைவிகளை வேண்டி பிரார்த்தித்து வருகிறோம். இளைஞர்களாக இந்த இசை பயணத்தினை தொடர்ந்து ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஆரணி படப்பக படப்பக ஒழுங்கமைப்பாளராக விளங்கக்கூடிய இன்பம் அருளையா இளைஞர்களை இந்த வேளையிலே வாழ்த்தி நமது அன்புக்குரிய ஆசிரியை முருகன் நந்தினி அவர்களை அவர்களுக்கான இந்த மதிப்பளிப்பினை செய்து நிறையுமாறு இந்த வேளையிலே வேண்டிக் கொள்கின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி. சகோதரிக்குடம் எதிர்கால ஒரு பெருந்திட்டமாக பலர் இணைந்து எதிர்காலத்தில் தமிழ் மக்களுக்கான பாரம்பரிய இசை வாத்திய கலைகளை இங்கே பயிலக்கூடிய ஓர் பெரும் நுண்கலை கலைக்கூடத்தினை உருவாக்கக்கூடிய சூழலை நாங்கள் பெருமான் தந்தருள இருக்கின்றார் என்கிற இனிய செய்தியை இந்த வேளையிலே உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம்.
இந்த பெருமானுடைய சமர்ப்பிப்பதற்கு ஒத்தாசை வழங்கிய ஆலய நிர்வாகத்திற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நான் கூட இன்றைய நிலையிலே வர முடியாத சூழல், அது இன்பமருளையாவுக்கும் அண்ணனுக்கும் நன்கு தெரியும். இருந்தாலும் எப்பொழுதுமே அவர் கேட்டு நான் மறுப்பதில்லை. ஏனென்றால் இன்பம் என்னுடைய அன்பன். அந்த வகையிலே அந்த அன்புக்குரிய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருந்தேன். யாவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக இந்த பணியை மெருகூட்டி வாழ்த்தி உற்சாகப்படுத்துகின்ற சசிகுமார் ஐயாவுக்கும் ஆரணி படைப்பகம் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.